வணக்கம். தரம் ஆறு மீட்டற் பயிற்சிகள் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஈழத்தின் அமைவிடம் எது? இந்து மாக்கடலின் தென்னிந்தியாவில் தென்பகுதியில் அமைந்துள்ளது. தமிழரின் மூதாதையர்கள் யாவர்? இயக்கரும் நாகரும். இவர்கள் எப்படி வாழ்ந்து வந்தனர்? தமது தனித்தன்மையான மொழி, பண்பாடு, கலை ஆகியவற்றினுடனான நுண்கற்கால பெருங்கற்கால பண்பாடு பண்பாடுகளுடன் வாழ்ந்து வந்தனர். ஐரோப்பியர் ஈழத்துக்கு வந்தபோது ஈழம் எப்படி இருந்தது? தமிழர் தேசம், சிங்களவர் தேசம் என இரண்டாக தேசங்கள் இருந்தன. தமிழர் தேசம் எப்படி அழைக்கப்பட்டது? தமிழீழம் என்ற பெயரில் அரசர்களால் ஆளப்பட்டு வந்தது. ஈழத்தில் வாழும் மக்கள் யார்? சிங்களவர், தமிழர், இஸ்லாமியர், பரங்கியர். ஈழத்தின் மறுபெயர்கள் யாவை? இலங்கை, நாகநாடு, இரத்தனதுவீபம், தம்பபண்ணி, தப்ரபேன், சிலோன், ஸ்ரீலங்கா. ஒரு இனத்தின் வரலாறு எவ்வாறு உறுதி செய்யப்படுகிறது? தொல்லியல் அகழ்வாய்வுகள், இலக்கியங்கள், வரலாற்று ஆசிரியரின் குறிப்புகள், வெளிநாட்டவரின் பயணக் குறிப்புகள் இந்த நான்கையும் குறிப்பிடலாம். ஈழம் எப்படி தோன்றியது? கடல் கோளினால் குமரிக்கண்டம் துண்டாடப்படும் போது ஈழம் தனித்தீவாகத் தோன்றியது. இயக்கரும் நாகரும் எப்படி வாழ்ந்தனர்? நுண்கற்கால பண்பாட்டுக் கூறுகள் அடிப்படையில் வாழ்ந்தனர். நுண்கற்கால பண்பாட்டுக் கூறுகள் யாவை? தொழில்நுட்பத்துடனான கற்கருவிகள், நெருப்பின் பயன்பாடு, மண்பாண்டத்தின் பயன்பாடு, கடலுணவு, உப்பின் பயன்பாடு, குகை ஓவியம், இறந்தவர்களுக்கு ஈமச் சின்னங்களை அமைத்தல். நுண்கற்கால பண்பாடு தொடர்ந்து தோன்றிய பண்பாடு எது? அதனைத் தொடர்ந்து தோன்றிய பண்பாடு எது? பெருங்கற்கால பண்பாடு. பெருங்கற்கால பண்பாட்டு கூறுகள் யாவை? நிலையான குடியிருப்புகள், வாழிடங்கள், நீர்ப்பாசன வேளாண்மை, இரும்பின் பயன்பாடு, சக்கரத்தை பயன்படுத்திய மட்பாண்ட உற்பத்தி, சிறு தொழில்நுட்ப வளர்ச்சி, சமய நம்பிக்கைகள், கலைகள், பண்டமாற்று உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம், நகரமயமாக்கம், அரச உருவாக்கம்.
பெருங்குடியிருப்பு நடுவங்களாக அடையாளம் காணப்பட்ட இடங்கள் யாவை? அனுராதபுரம், கந்தரோடை, கட்டுக்கரை. தமிழ் எழுத்து தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட மட்பாண்ட சாசனங்களை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டன? நாகன் என்ற எழுத்து பொறிக்கப்பட்ட தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பாத்திரம் மட்டக்களப்பு, பூநகரி, இரணமடு இது மூன்று இடத்திலேயும் காணப்பட்டன. நாகத்தை தெய்வமாக வழிபடும் மக்கள் எங்கு காணப்பட்டனர்? கட்டுக்கரை, நாகபடுவான், ஆனைக்கோட்டை. நகரமயமாக்கம், அரச உருவாக்கம் எப்போ தோன்றின? பெருங்கற்காலத்தில் தோன்றின. வட தமிழீழத்தில் அகழாய்வு நடைபெற்ற இடம் எது? கட்டுக்கரை. தமிழன் என்றோர் இனமுண்டு என்ற பாடலை பாடியவர் யார்? நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை. வளம் நிறைந்த நாடு என்று வள்ளுவர் எதனை கூறுகிறார்? தன் நாட்டு மக்களுக்குரிய வேண்டிய செல்வங்களை தன்னகத்தே கொண்ட நாடு வளம் நிறைந்த நாடு. வினைச்சொல் என்றால் என்ன? ஒரு பெயர்ச்சொல்லின் செயலை உணர்த்துவது வினைச்சொல். வினைச்சொல் வெளிப்படுத்துவன எவை? உதாரணம் தருக. திணை, பால், எண், இடம், காலம். உண்டான் என்ற சொல்லை எடுத்துக்கொண்டால் உயர்திணை, ஆண்பால், ஒருமை, படர்க்கை, இறந்த காலம் என்று குறிப்பிடலாம். இறந்த காலத்துக்குரிய இடைநிலைகள் யாவை? இத், இட், இப், இட், இன். நிகழ்கால இடைநிலைகள் யாவை? கின்று, கிறு. எதிர்கால இடைநிலைகள் யாவை? இப், இவ். நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.